நமஸ்காரம், எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு அம்பாள் கோயிலை பற்றி பார்ப்போம். கர்நாடகாவில் கொல்லூரில் அமைந்துள்ள திரு மூகாம்பிகை கோயில். இது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கோவில். மூகாம்பிகை கோவில் வரலாற்றின்படி பார்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில் இது. இந்த கோயிலின் படைப்பு பரசுராமரால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த கோயிலில் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்கள். மூகாசுரனை பார்வதி தேவி தன் சக்கரத்தால் கொன்றதினால் அவள் மூகாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். கொல்லூர் மூகாம்பிகை தேவியின் கோவில் கிட்டத்தட்ட 1200 வருஷம் பழமை வாய்ந்தது. கல்வி மற்றும் ஞானத்தின் தேவி சரஸ்வதி மிகவும் மதிக்கப்படும் ஆன்மீக தலைவரான ஆதிசங்கரிடமிருந்து மிகுந்த வழிபாட்டை பெற்றதாக கூறப்படுகிறது. தேவி சரஸ்வதி ஆதிசங்கரர் முன் பிரத்யட்சப்பட்டு தன் என் வரம் என்ன வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஆதிசங்கரர் தேவியிடம் கேரளாவில் தனது இருப்பை அவளுக்கு மரியாதைக்குரிய இடத்தில் வைக்குமாறு கெஞ்சினார். ஆதிசங்கரர் தனது இலக்கை நோக்கி அவளை வழிநடத்த வேண்டும் என்று ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் தேவி சரஸ்வதி தனது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார். வழியில் அவர் ஒரு முறை கூட சந்தேகப்பட்டு தனது இருப்பை உறுதிப்படுத்த திரும்பி பார்க்க கூடாது என்ற நிபந்தனையில்தான் அவள் அவரிடம் புறப்பட்டு சென்றாள். இந்த நிலையை அவர் கடைபிடிக்க தவறின தருணத்தில் தேவி நின்று அந்த நேரத்தில் அவள் இருக்கும் இடத்திலே இருந்துவிட்டாள். நிபந்தனையை கடைபிடிக்க தவறியதற்காக மனதார மன்னிப்பு கேட்டார் திரு ஆதிசங்கரர். தொடர்ந்து கெஞ்சி கேட்டு தெய்வத்தை தன்னுடன் வருமாறு கெஞ்சினார். இறுதியில் அவரது உறுதியை கண்டு தேவி மிகவும் ஈர்க்கப்பட்டு அவருடன் செல்ல ஒப்புக்கொண்டார். அவர் காலையில் கேரளாவில் சோட்டானிக்கரா கோவிலில் இருப்பார். மதியத்திற்குள் கொல்லூர் மூகாம்பிகா கோயிலுக்கு திரும்புவார். மூகாம்பிகா கோயிலின் வரலாறு இதுதான். இந்த கோயிலின் பக்கத்தில் இருக்கிற சௌபர்ணிகா நதி நீர் ரொம்பவும் புனிதமாக கருதப்படுகிறது மற்றும் பல்வேறு மங்களகரமான சடங்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நதியின் நீர் குறிப்பாக புனிதமாகவும் தூய்மையாகவும் கருதப்படுகிறது. கொல்லூர் மூகாம்பிகை கோயில் வரலாறு சுயம்பு லிங்கத்தின் முக்கியத்துவத்தால் மேலும் வலுப்பெறுகிறது. பரமேஸ்வரர் தனது கால்விரலால ஸ்ரீசக்கரத்தை வரைந்ததாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் ஒரு வித்தியாசமான வழிபாடு முறை இருக்கிறது. அதைத்தான் இங்கே குறிப்பிடப் போகிறேன். அங்கு அம்பாளுக்கு ஒரு கஷாயம் நிவேத்தியம் பண்ணுகிற வழக்கம் இருக்கிறது. பக்தர்களுக்கும் அந்த அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணின அந்த கஷாயத்தை வழங்குகிறார்கள். இதன் மூலமாக அங்கு செல்லும் நோயாளிகளான பக்தர்கள் பலரும் இந்த கஷாயத்தை குடித்துவிட்டு அவர்கள் நோய் பூர்ணமாக குணமானதாக ஆதாரத்துடன் சொல்கிறார்கள். எக்கச்சக்கமாக மூலிகைகள் போட்டு தயார் பண்ணுகிற இந்த கஷாயத்தின் இன்கிரீடியன்ஸ் என்னவென்று யாருக்குமே தெரியாது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலர்கள் சேர்ந்துதான் இந்த கஷாயத்தை தயாரிக்கிறார்கள். ஆனால் இதில் என்னென்ன சேர்த்துக்கிறார்கள் என்று இன்னைக்கும் யாருக்கும் தெரியாது. இங்கே அம்பாளை பிரத்யட்சப்படுத்துவதற்காக தவம் செய்து வந்த சங்கராச்சாரியாருக்கு தவம் பண்ணுவதற்கிடையில் உடம்பு சரியில்லாமல் ஆகவும் அதை சரி செய்ய அம்பாள் வந்து இந்த கஷாயம் தயாரித்து கொடுத்ததாகவும் தன் கையாலேயே கொடுத்ததாகவும் ஐதீகம். எல்லா பூஜைகளும் கோவிலில் முடிந்ததற்கு பின் 9 மணியோட தான் இந்த கஷாயத்தை பக்தர்களுக்கு விநியோகம் செய்கிறார்கள். கோவிலில் பூஜையெல்லாம் முடிந்ததற்கு பின் கொடுக்குகிற இந்த கஷாயத்தை நீங்கள் கோயில் சந்நிதிக்குள்ளேயோ இல்லையெனில் வெளியில் வந்துவிட்டோ சேவிக்க வேண்டும். அதை வீட்டில் எடுத்து சென்றால் சில சமயம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவிர அது அம்பாள் சந்நிதியிலேயே சேவிக்கிறது தான் ரொம்பவும் விசேஷம். உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பதை தவிர ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கஷாயமாக இது நம்பப்படுகிறது. அதனால படிக்கும் குழந்தைகள் எல்லோரும் இந்த கோயிலில் சென்று அம்பாளை, ஞானத்தின் அதிபதியான அம்பாளை மூகாம்பிகா தேவியை வழிபட்டு இந்த கஷாயத்தை சேவித்தீர்களானால் உங்களின் ஞானம் என்பது அதிகரித்து உங்களுக்கு படிப்பு முதலான எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஞாபக சக்தி, நல்ல தெளிவான புத்தியையும் அளிக்கிறது இந்த கஷாயம். அதே மாதிரி சில குழந்தைகள் பிறந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் பேச்சு கொஞ்சம் வரவில்லை என்றால் இந்த கோயிலில் வந்து இந்த கஷாயத்தை கொடுத்தீர்களானால் உடனடியாக அந்த குழந்தைகளுக்கு அந்த பேசும் திறமை வந்து விடுகிறது என்று அனுபவஸ்தர்கள் சொல்கிறார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு சக்தி ஸ்வரூபிணியாக மூகாம்பிகையில் திரு ராஜராஜேஸ்வரி விளங்குகிறாள். அதே மாதிரி ஜாதகத்துல புதன் கொஞ்சம் நீச்சமாக இருப்பவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று விட்டால் உங்களின் வேலையில் இருக்கக்கூடிய தடைகள், படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள், கரியரில் வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி உங்களின் பதவி, வேலை வாய்ப்பு எல்லாமே ரொம்ப அமோகமாக அமைய இந்த மூகாம்பிகை தேவியின் வழிபாடு சிறப்பான ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு கோவிலில் அவள் மகாகாளியாகவும் மகா சரஸ்வதியாகவும் மகாலட்சுமியாகவும் 3 சுரூபங்களிலேயும் அவள் விளங்குகிறாள். அதனால உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான ஆற்றல்கள் இருக்கு, இல்லை ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கு என்றால் அங்க போய் அந்த காளி ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய மூகாம்பிகை தேவியை வழிபட்டால் கண்டிப்பாக அந்த மனமும் உடலும் சுத்தமாகிவிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஞானத்தை அள்ளி கொடுப்பவள். அதற்கு பின் மகாலட்சுமி சுரூபிணியாக செல்வத்தை அள்ளி கொடுப்பவளாகவும் திரு மூகாம்பிகா தேவி விளங்குகிறாள். இங்கே செய்யப்பட்டு வரும் சண்டிகா ஹோமத்தில் பங்கேற்றுவிட்டால் உங்களுக்கு இந்த மூன்று அம்பாள் ஸ்வரூபங்களிலிருந்தும் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான அனுகூலமும் கிடைத்துவிடும் என்று நம்பப்படுகிறது. இந்த சண்டிகா ஹோமத்தில் உங்கள் வீட்டில் இருக்கும் எத்தனை பேர் வேணுமானாலும் கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமத்தின் வழியாக உங்களில் இருக்கும் கூடின எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் காளி ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய மூகாம்பிகா தேவியின் அனுகிரகத்தினால் எல்லாம் நீக்கப்பட்டு அதற்கு பின் உங்களுக்கு ஞானமான ஒரு சம்பத்தை அவள் தருகிறாள் சரஸ்வதி தேவியின் ஸ்வரூபமாக. அதற்கு பின் மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய பூஜா விதிகளும் இந்த சண்டிகா ஹோமத்தில் இருக்கிறது. அம்பாளுக்கு ரொம்பவும் பிரியமான அந்த தேவி சப்தசதி என்னும் சொல்லப்படும் துர்கா சப்தசதி, அதில் அந்த பாராயணம் முழு 700 ஸ்லோகங்களும் இந்த சண்டிகா ஹோமத்தில் பாராயணம் செய்யப்படுகிறது. சுமங்கலி பூஜை, கன்னியா பூஜை தொடங்கின எல்லா சத்விஷயங்களும் சௌபாகியகரமான விஷயங்களும் இந்த சண்டிகா ஹோமத்தில் இடம்பெறுகிறது. அதே மாதிரி அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுகிற திருமதுரம் என்னும் சொல்லப்படுகிற ஒரு வழிபாடு, அது கெட்டு போகாது, ரொம்ப நாள் வரையிலும் கெடாமல் இருக்கக்கூடியது. அது காலையில் எழுந்து வெறும் வயிற்றில் அந்த திருமதுரத்தை கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு விட்டால் எல்லா விதமான தோஷங்களும் உடல் அளவிலும் வெளிப்படையாகவும் இருக்கக்கூடிய மனதளவிலும் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் பூஜையெல்லாம் முடித்து பூஜாரி ராத்திரி நடை சாத்தி கிளம்பி போனதற்கு பின் அடுத்த நாள் காலையில் திறந்து பார்க்கும்போது அவர் போட்டிருந்த மாலைகளோ வைத்திருந்த பூஜா சாமகிரிகளோ எல்லாம் தலைநாள் வைத்த மாதிரியே இருக்காது என்று ஒரு அதிசயமூட்டும் ஒரு விஷயம். இது யாருமே வெளியில் சொல்லுவதில்லை. பூஜாரிகள் உள்ளே பார்த்தது எதுவுமே வெளியில சொல்லக்கூடாது என்ற ஒரு கட்டளையும் அம்பாளிட்டிருக்காள். மூகாம்பிகா கோயிலின் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், நீங்கள் நினைத்தால் உடனே போய்விட முடியாது என்பதுதான். சில பேருக்கு 20 வருஷம் 30 வருஷம் நினைத்திருந்து அதற்கு பின் தான் அம்பாள் கூப்பிட்டு அவள் தரிசனம் கொடுக்கிறாள். அதே மாதிரி அம்பாளாக நினைக்க வேண்டும். நீங்கள் தேவியை நிறைய நாள் மனசுல சுமந்துண்டு நிறைய நாள் அம்பாளை மனதாகவும் உடலாகவும் உபாசனை செய்து அவளின் பிரீதியை அடைந்தால் மட்டுமே இந்த மூகாம்பிகா தரிசனம் சாத்தியமாகிறது. அது அவளின் கட்டளைப்படிதான் நம்மளால அவளை தரிசிக்க முடியும் என்பதுதான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷம். அந்த மூகாம்பிகா தேவியை கோயிலில் சென்று தரிசனம் பண்ண வேண்டும் என்று ரொம்ப ஒரு தீவிரமான ஆசை இருப்பவர்கள் அவளின் பஞ்சரத்ன ஸ்தோத்திரமானது கொல்லூர் மூகாம்பிகா பஞ்சரத்ன ஸ்தோத்திரமானது தினமும் பாராயணம் பண்ணுங்கள். 5 ஸ்லோகமானது, 5 ஸ்லோகம்தான் இருக்கிறது. அதை தினமும் பாராயணம் செய்து அவளை போய் எனக்கு உன்னை வந்து பார்க்க வேண்டும் அம்மா, நீ அது கருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பாராயணத்தை செய்யுங்கள். இந்த கோயிலில் சென்று ஒரு விஷயம் வேண்டி நடக்கவில்லை என்று யாருமே சொன்னதில்லை என்று ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த ஸ்லோகமானது குழந்தைகள் பரீட்சைக்கு முன்னாடி சொல்லுவது ரொம்பவும் விசேஷம். அவர்களுக்கு டைம் இல்லாமல் இருந்தால் அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் இந்த ஸ்லோகத்தை பஞ்சரத்ன ஸ்தோத்திரத்தை சொல்லுவது ரொம்பவும் விசேஷம். அதில் அவளுக்கு அம்பாளாகுகிற அந்த அகிலாண்டேஸ்வரியாக இருக்கிற அவளுக்கு பராஜயம் என்று சொல்லப்படும் தோல்வி என்பதே கிடையாது. அந்த மாதிரி தோல்வியே இல்லாத நீ எனக்கும் வெற்றியை கொடு என்று கேட்கிறது தான் இந்த ஸ்லோகத்தின் சூக்ஷ்மம். அம்மாவாக விளங்குகிற, தாயாக விளங்குகிற ஸ்ரீமாத்ரே நமக என்ற நாமத்தால் தெரியப்படுகிற அந்த ஜெகன் மாதாவா இருக்கிறவள் கண்டிப்பாக நம்ம மனமுருகி வேண்டினால் கண்டிப்பாக அவள் கேட்பாள். அவள் நம்மளுடைய தேவைகளை தீர்த்து வைப்பாள் என்பது உறுதி. அப்படி இந்த கோவிலுக்கு போகிறவர்கள் கண்டிப்பாக அம்பாளின் அன்னதான மண்டபத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சாமுண்டி தேவியை பார்க்க மறந்துவிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் தான் அங்கே நடை திறந்திருக்கும். ஆனால் அவள்தான் இந்த மூகாம்பிகா தேவியின் சொத்தெல்லாம் பராமரிக்க கூடியவள் தான் அங்கே இருக்கக்கூடிய சாமுண்டி. அதை தவிர கோயிலில் வெளியில் வந்தால் கொஞ்ச தூரம் நடந்தால் ஒரு சந்தான கோபால கிருஷ்ணரோட சன்னிதானம் இருக்கிறது. அங்கேயும் தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு கணபதி பகவான் இருக்கிறார். அந்த சந்தான கோபால கிருஷ்ணர் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு புனிதமான ஒரு தீர்த்த குளம் இருக்கிறது. அங்கிருந்து இருக்கிற தீர்த்தத்தை தினமும் சேவிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு பாத்திரத்தை எடுத்து சென்று அந்த தீர்த்தத்தை எடுத்து வரலாம். அன்னதானத்துக்கு நீங்கள் சம்பாவனை கொடுக்கலாம். அதே மாதிரி சண்டிகா ஹோமத்துக்கும் நீங்கள் வழிபாடு கொடுக்கலாம். 10,000 ரூபா நினைக்கிறேன். அந்த 10,000 ரூபாயை கொடுத்து நீங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எத்தனை மெம்பர்ஸ் வேணுமானாலும் அதில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் போகும்போது அம்பாளுடைய ஏதாவது பாராயண ஸ்தோத்திரங்களோ ஸ்லோகங்களோ புக்குகளாக எடுத்துட்டு போய் அங்க போய் இருந்து பாராயணம் செய்யலாம். அதை தவிர முக்கியமான ஒரு வழிபாடாக இங்கே கருதப்படுகிறது ரங்க பூஜை. இதை பத்தி நிறைய பேருக்கு கேள்விப்பட்டதே இல்லை. ரங்க பூஜை எனும் சொல்லப்படுகிற ஒரு வழிபாட்டு முறை. அது சாயங்காலம் 7:30 மணிக்கு தான் நடைபெறுகிறது. ஒரு ஃபேமிலியின் கொஞ்சமாக ஒரு ரொம்பவும் குறைவான ஆளுகள் கலந்து கொள்கிற இந்த பூஜையில் அம்பாளுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு நிவேத்தியமான தோசை தான் இங்கே அந்த பூஜைக்கு நிவேத்தியமாக வைக்கிறார்கள். அதற்கும் நீங்கள் முன்கூட்டியே டிக்கெட் வாங்க வேண்டும். சரி, எந்த வழிபாட்டுக்குமே கொடுக்க நம்மளால முடியலை என்றால் கவலையே வேண்டாம். நீங்கள் அந்த கொடிமரத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து நீங்கள் மகாலட்சுமி அஷ்டகம் எனும் சொல்லப்படும் அந்த அபூர்வமான ஒரு 8 ஸ்லோகங்கள் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியின் ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள். தேவி மகாத்மியத்தை பாராயணம் பண்ணுங்கள். லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுங்கள். அதுவே போதுமானது. புராண கிரந்தங்களின் பிரகாரம் அந்த கோயில் சந்நிதியில் இருந்து நீங்கள் மூகாம்பிகா பஞ்சரத்னமோ இல்லையெனில் மகாலட்சுமி அஷ்டகமோ இல்லை தேவி மகாத்மியமோ இல்லையெனில் லலிதா சஹஸ்ரநாமமோ ஏதாவது ஒன்று ஜெபித்து விட்டாலே உங்களுக்கு ஸ்ரீ வித்யா உபாசனை செய்துவிட்ட அந்த ஒரு பலன் கிடைத்துவிடும். ஸ்ரீ என்பது லக்ஷ்மி, வித்யா என்பது சரஸ்வதி, இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு அந்த பலன் கிடைத்துவிடும் என்று புராண கிரந்தங்கள் கூறுகின்றன. அதே மாதிரி ஏதாவது விதமான கலைகள் கத்துக்கிறவர்கள், பாட்டு, நிறுத்தம், ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கத்துக்கிறவர்கள் கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு விசேஷப்பட்ட கோயில் இது. மிகப்பெரிய பாடகர்களும் அதே மாதிரி மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவர்களும் அதில் பெரிய பெரிய மேதைகளாக இருக்கக்கூடிய ஆளுகள் எல்லாம் இந்த கோயிலில் வந்து அம்பாளின் ஆசியை பெற்றுதான் அந்த ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். இந்த கோயிலில் எத்தனை பேர் வந்தாலும் எல்லோருக்கும் அன்னதானம் ஃப்ரீயாக வழங்கப்படுகிறது. இந்த கோயிலில் இருக்கப்படும் ஒரு வித்தியாசப்பட்ட ஒரு வைப்ரேஷன் அந்த கோயிலில் சென்றுவிட்ட எல்லோருக்கும் காமனாக அனுபவபூர்வமான ஒரு விஷயம். அது ஒரு ஸ்பெஷலான ஒரு வைப்ரேஷன் அந்த கோயிலுக்குள் சென்று விட்டாலே நமக்கு தோன்றும். அந்த கோயிலில் தரிசனம் முடித்து வீட்டிற்கு வந்தாலும் அதே ஒரு அம்பாளின் ஒரு அனுகிரகம் ஒரு கவசமாக நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி இருப்பதும் நம்ம அனுபவப்படலாம். அதனால முடிந்தவர்கள் கண்டிப்பாக போய் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய ஒரு விசேஷப்பட்ட அம்பாள் கோவில் மூகாம்பிகை கோவில். அது பார்க்க முடிந்தவர்கள் போய் பார்க்கலாம். இல்லையெனில் அம்பாளை மனதில் தியானம் பண்ணி கொண்டு அவளின் பஞ்சரத்னத்தை தினமும் பாராயணம் செய்து கொண்டு இருந்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அம்மாவாக இருக்கிற அவள் நிறைவேற்றி விடுவள். நீங்கள் இருக்கிற இடத்திலேயே இருந்து கொண்டு போக முடியாதவர்கள் அவளை தியானம் பண்ணுங்கள். அவளின் அனுகிரகத்துக்காக ஆசீர்வாதத்துக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இன்னொரு தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.